ஒரு மிகப்பெரிய ஒரு துயரத்தோட துன்பத்தோட ஒருத்தன் ஊரை விட்டு வெளியில் வரான். வெளியில் வந்ததுக்கப்புறமா பல வருஷத்துக்கு அப்புறமா தங்கச்சி கல்யாணத்துக்காக அவன் ஊருக்கு போகிறான். சொந்த தங்கச்சி கிடையாது, அவங்களுடைய சித்தி பொண்ணு, அவங்க கல்யாணத்துக்காக ஊருக்கு போகிறாரு. அப்படி இருக்கும்போது அங்கே ஒரு ஸ்ட்ரேஞ்சரை மீட் பண்ணுறாரு. அந்த ஸ்ட்ரேஞ்சருக்கு இவரை தெரிஞ்சிருக்கு, ஆனால் இவருக்கு அந்த ஸ்ட்ரேஞ்சரை தெரியல. இருந்தாலும் வேறு வழி இல்லை, இந்த ஒரு ராத்திரி அவர் கூடவே கடந்து வாழ்க்கையை கடந்து போவோம் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கும்போது அது கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆகுது. அப்போ இவங்களுடைய உரையாடல் எப்படி இருக்கும், இவங்களோட பாண்டிங் எப்படி இருக்குது, எதனால் அந்த ஸ்ட்ரேஞ்சர் தொடர்ந்து இவரை துரத்தி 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 அன்பையும் காதலையும் மிகப்பெரிய ஒரு மரியாதையும் வச்சிருக்காரு அப்படின்றத இந்த படத்தோடைய முடிவில் சொல்கிறாங்க. அதுதான் இந்த படத்துடைய கதை. எனக்கு everything everywhere all at ஒன்ஸ்னு ஒரு படம் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆஸ்கர் வின் பண்ணுச்சு. அந்த படத்துக்கு அப்புறமா ஒரு மிகப்பெரிய ஒரு அறிவு புத்தகத்தை திறந்து வச்ச ஒரு படம்னா கண்டிப்பாக இந்த மெய்யழகன் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, everything everywhere all at ஒன்ஸில் நம்ம எல்லாருமே ஒரு டஸ்ட்டு தான் இந்த பிரபஞ்சத்தை பொறுத்த வரைக்கும். அப்படி இருக்கும்போது ஒரு ஈகோ, ஒரு கோபம், இதை எதுவுமே இல்லாமல் ஒரு சிம்பிளான நாம் ஒன்றுமே இல்லைடா அப்படின்ற ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா பயங்கர சந்தோஷமாக இருக்கும் அப்படின்றத ரொம்ப சொல்லாமல் ஒரு ரெண்டு கல்லில் ஒரு ஷார்ட்டை வச்சு காமிச்சிருப்பாங்க. அவ்வளோ எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும். அப்படி இந்த படத்தில் ஒரு சீக்வன்ஸ் இருக்குது. என்னென்னா, ஒருத்தனுக்கு தேவை இல்லை அப்படின்ற ஒரு பொருளை தூக்கி போடுறான். அந்த ஒரு பொருள் ஒருத்தருடைய வாழ்க்கையே மாற்றுது அப்படின்னா அது எவ்வளோ பெரிய ஒரு விஷயம். யூனிவர்ஸோடைய மேஜிக்கை பாருங்கள். அப்படி ஒரு ரொம்ப அழகான ஒரு விஷயத்த, அதுவும் படம் ஆரம்பிச்சதுலேருந்து எண்டு வரைக்கும் ஒரு நாவல் ஃபேஸ்லேயே அந்த கதையை சொல்கிறதுன்றதுலாம் சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா ஒரு ஆடியன்ஸை இப்போ நீங்கள் வந்து ஒரு 3 மணி நேரம் தேட்டரில் உட்கார வைக்கிறீங்க, அவன் மொபைல் ஃபோனை எடுக்காமல் அந்த ஸ்க்ரீனை பார்க்க வைக்கிறதுன்னு இருக்குது தெரியுங்களா, அதுவே மிகப்பெரிய ஒரு சேலஞ்ச். இது ரொம்ப அழகாக மீண்டும் 96க்கு அப்புறமா பிரமாதமாக பண்ணியிருக்காரு பிரேம் அப்படின்றதுல சந்தேகமே இல்லை. நிறைய பேர் வந்து 96 மூட்லேயே போவாங்க. இந்த படம் அப்படிப்பட்ட ஒரு படம் இல்லை. ஆனால் இதுவுமே ரொம்ப அழகான ரெண்டு பேரோட அன்பை பதிவு செய்கிற ஒரு கதையாக இருக்குன்றதுல சந்தேகமே கிடையாது. அண்டு படம் ஆரம்பிச்சதுலேருந்து நிறைய கேரக்டர்ஸை அப்படி கொண்டு போயிட்டே இருக்காங்க. படத்தோட ஓப்பனிங்கில் ஒரு அம்மா வராங்க. அவங்களுக்கும் அரவிந்த் சாமி அவர்களுக்கும் ரொம்ப அழகான ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குது. அதில் என்னென்னா, ஒரு லவ்ன்றது அந்த டச்சில் எப்பவுமே ஒரு மேஜிக் இருக்குது, அது உள்ள ஒரு கிக் இருக்குது. அந்த அம்மா போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அப்படி லெஃப்ட்டு போக வேண்டியவங்க ரைட்டு போயிட்டு மறுபடியும் அவரை அப்படி தடவி கொடுத்துட்டு அப்படியே லெஃப்ட்டு போவாங்க. அதெல்லாம் என்ன மாதிரியான ஒரு சீனுப்பா. அது ஒரு சில சீக்வன்ஸ்லாம் நம்ம டைலாகாலாம் சொல்ல முடியாது. ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தான் அந்த அன்பையும் அந்த காதலையும் மிகப்பெரிய லெவலில் நம்மளை கொண்டு போய் உட்கார வச்சிடும். அப்படிப்பட்ட ஒரு மேஜிக்கை ரொம்ப சின்ன சின்ன விஷயங்களை ரொம்ப டீட்டெயிலாக ரொம்ப அழகாக பிரேம் பண்ணியிருக்காரு. எல்லாருக்கும் ஒரு சின்ன சின்ன ஸ்பேஸ் கொடுத்துருக்காரு. இந்த படத்தில் ஒரு காளை மாடு வருது, அதுக்கு ஒரு ஸ்பேஸ் இருக்குது. படத்தில் ஸ்ரீதிவ்யா வராங்க, அவங்களுக்கு ஒரு ஸ்பேஸ் இருக்குது. இப்படி எல்லாருக்குமே அவங்களுடைய போர்ஷனில் சின்ன சின்ன இடத்துல அப்படி கன்வே பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. பட் மெயின் பிளாட் வந்து கண்டிப்பாக கார்த்தி அண்ட் அரவிந்த் சாமி இவங்க ரெண்டு பேருக்குள்ளே தான், இவங்க ரெண்டு பேருடைய கான்வர்சேஷன்ஸ் தான். அது ரொம்ப அழகாக அப்படியே த்ரூ அவுட்டாக போயிட்டுருக்கு. அண்டு கடைசி சீக்வன்ஸ்லாம் அவங்க ரெண்டு பேரும் பேசிப்பாங்க, அதெல்லாம் பயங்கர பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஒருத்தன் யார் யாருன்னு தெரிஞ்சுக்கிற அந்த ஒரு ஆவல் இருக்குது தெரியுங்களா. நமக்கு என்னதான் அந்த பேர் தெரிஞ்சது நமக்கு என்னதான் அந்த பேர் தெரிஞ்சிருந்தா கூட, பட் அவர் வாயால் அந்த வார்த்தை வரும்பொழுது அது ஒரு பெரிய ஒரு மேஜிக்கில். அதுக்காக தான் நம்ம வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த வெயிட்டிங் பீரியடாக அவங்க எக்ஸ்டெண்ட் பண்ணி ஒரு ஸ்டோரியாக சொல்லி அதில் அந்த வாழ்வியலை புரிய வச்சு, ஏன்னா எல்லாருக்குமே நம்ம காலகட்டத்தில் வந்து ஹிஸ்ட்ரி அப்படின்றது ரொம்ப முக்கியம் அப்படின்றத ரொம்ப தெளிவாக ஆணித்தனமான ஒரு பதிவாக சொல்கிறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. அது ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு. இந்த படத்துடைய சினிமாட்டோகிராஃபருக்கும் ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் சொல்லி ஆகணும். ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு ஷார்ட்ஸ் பயங்கரமாக இருந்தது எல்லாமே. அண்டு மியூசிக்காக கோவிந்த் வசந்தா பண்ணியிருக்காரு. கோவிந்த் வசந்தாவுடைய மியூசிக்கில் கமல் சார் ஒரு பாட்டு பாடியிருக்காரு. அதெல்லாம் அவங்க ஊரை விட்டு கிளம்பும் போதும் சரி, அரவிந்த் சாமி வந்து கார்த்தியை வந்து எதுவுமே சொல்லாமல் அவங்க வீட்டை விட்டு கிளம்புறாரு. அந்த இடத்துலலாம் அந்த சாங் வரும்போது நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி அழுது தீத்துருவீங்க. அப்படி ஒரு எமோஷனும் ஒன்று ஹார்ட்டில் அடிச்சுட்டு போயிட்டே இருக்காங்க. அவ்வளோ பயங்கரமான ஒரு கனெக்ட் பண்ணுற ஒரு படமாக இருக்குது. பட் இதெல்லாம் இருந்தால் கூட இந்த படத்துக்கான மைனஸ் பாயிண்ட்ஸ் இருக்குது. என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி சொன்னல காளமாடு, ஸ்ரீதிவ்யா, அதுக்கப்புறமா இதுக்கு முன்னாடி ஒரு கேரக்டர் வருது, இப்படி நிறைய கேரக்டர்ஸ் வருது. அந்த எல்லாத்துக்குமான ஸ்பேஸ்ன்றது சின்னதாக இருக்குது, மனசில் நிற்கிற மாதிரி இருக்குன்றதான் புரியுது. பட் இது எதுக்குமே ஒரு எண்டு இல்லாமல் இன்னும் வராங்க. பட் அந்த அவுட்டுன்றது ஒரு கிளாரிட்டியே இல்லாமல் டக்கு டக்கு டக்குன்னு ஒரு அவுட்டாகவே இருந்தது. அது கொஞ்சம் இன்னுமே ப்ராப்பராக இருந்திருக்கலாம் அப்படின்ற ஒரு feel. And Karthi and Aravind Swamy ரெண்டு பேருமே பயங்கர ஹிஸ்டாரிக்கலான ஒரு விஷயங்களை பற்றி பேசுவாங்க. முக்கியமாக கார்த்தி தான் அந்த சீக்வன்ஸில் பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அப்பா என்ன பர்ஃபார்மருங்க! ஃபஸ்ட்டு படம் பருத்தி வீரன், அதுலேயே நம்ம எல்லாருமே கொண்டாடிட்டோம். அதுக்கப்புறமா அவர் அப்படி ஒரு எனர்ஜியில் பார்க்குறேன், விளையாடுறார் மனுஷன். அதுவும் இந்த சீக்வன்ஸ் இருக்குல்ல, இந்த குடிச்சிட்டு அந்த ஹிஸ்ட்ரியில் ஆரம்பித்து இப்போது துப்பாக்கி சூடு வரைக்கும் ஒரு பெரிய விஷயத்த ரொம்ப அழகாக கன்வே பண்ணியிருப்பார் கார்த்தி. எனக்கு தெரிஞ்சு அது சிங்கிள் டேக்கில் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். கட்டு போகுது அரவிந்த் சாமி அவர்களுக்கு இருந்தாலும் சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் பேக் லைட்டு மாறும், நீங்கள் என்ன பண்ணாலும் சரி. இதில் பேக் லைட்டே மாறல, அப்படியே இருக்குது. அதிலே தெரியுது தலைவன் ஒரே டேக்கில் பர்ஃபார்ம் பண்ணி முடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ராடினரியான ஒரு பர்ஃபார்மன்ஸுங்க, மிரட்டி இருந்தார். அப்படியே இந்த பக்கம் அரவிந்த் சாமி, ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் நீங்கள் பார்க்கும்போது சின்ன சின்ன எமோஷன்ஸையும் அவருடைய ரியாக்ஷன் மூலியமாகவும் சரி, அண்ட் அவர் நடந்துக்கிற விதம் மூலியமாகவும் சரி, அவ்வளோ பயங்கரமாக ரொம்ப பெயின்ஃபுல்லாக ஆடியன்ஸுக்கு கடத்துறாரு அப்படின்றதுல சந்தேகமே இல்லை. ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியான ஒரு பர்ஃபார்மன்ஸை ரெண்டு பேருமே கொடுத்துருக்காங்க. பட் மறுபடியும் அந்த சீக்வன்ஸுக்கு வரேன். அந்த சீன் வந்து ரொம்ப இன்டலெக்சுவலாக தொடர்ந்து நியூஸ் பார்க்குறாங்களா அந்த மாதிரியான ஆடியன்ஸுக்கு அது ஓகே, அது கனெக்ட் ஆகிறதுக்கான ஸ்பேஸ்க்குள்ளே இருக்குது. பட் ஜென்ரலாக மேக்ஸிமமாக ஒரு ஆடியன்ஸ் இருக்காங்களா, அந்த ஆடியன்ஸுக்கு அந்த சீன் மட்டும் கண்டிப்பாக ஒரு லேகாக லென்த்தாகவே இருக்குது. எல்லாருமே ஒரு செகண்டு அப்பா எப்போ முடிய போகுதுனே தெரியலையே அப்படின்ற ஒரு ஃபீலுக்குள்ளே வராங்க. அதை மட்டும் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணியிருக்கலாமோ அப்படின்ற ஒரு ஃபீல் இருந்துச்சு. இன்னொரு ஒரு பாயிண்ட்டு, இந்த படம் ஆரம்பிச்சதுலேருந்து எண்டு வரைக்கும் ஒரு கான்வர்சேஷன் அப்படின்ற பொழுது அந்த கான்வர்சேஷனை இவங்க எவ்வளோக்குள்ள இன்ட்ரெஸ்டிங்காக மாற்றுறாங்கன்றதே ஒரு பெரிய சேலஞ்ச். பட் அதில் எதுவும் ரிப்பீட் ஆகிடக்கூடாது. ஒரு இன்டர்வியூவில் நான் பார்த்தேன், சசிகுமார் சார், KS Ravikumar சார்லாம் இருக்கும்பொழுது ரவிக்குமார் சார் ஒன்று சொல்லியிருப்பார். என்னென்னா, நம்ம ஒரு டயலாகை சொன்னதுக்கு அப்புறமா அந்த சீனை அடுத்து நடக்கக்கூடாது, அடுத்தடுத்து சீனாவே நடந்துட்டுருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு சில சீக்வன்ஸ் இந்த படத்தில் இருந்து அதையுமே கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிட்டு வெறும் சீனாமே கடத்தி போயிருந்தா இன்னுமே பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பிளாட்டாக இருந்திருக்கும் அப்படின்ற ஒரு ஃபீல் இருந்துச்சு. பட் என்ன இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு திருச்சிற்றம்பலத்துக்கு அப்புறமா பயங்கரமான ஒரு ஃபீல் குட் படம் நம்ம தமிழ் சினிமாவில் பார்த்தோம் அப்படின்றதுல பயங்கர சந்தோஷம். அண்ட் சிஜி அப்படின்னு நிறைய காட்சிகள் காட்டினாங்க. அந்த காட்சிகள் எல்லாமே லைவாக தான் இருந்தது. அதில் எப்படி சிஜி பண்ணாங்க, இல்லை அந்தளவுக்கு லைவாக சிஜி பண்ணியிருக்காங்களா அப்படின்றது தெரியல. இப்படி லைவாக பண்ணியிருந்தாங்கன்னா அந்த டீமுக்கு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப். இதை தாண்டி நீங்கள் மெய்யழகன் படம் பார்க்க போகிறீங்க இல்லை பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்க காமெண்ட் செக்ஷன் வழி ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி சூப்பரான அடுத்த ரிவ்யூவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டடா பாபா. நான் பிரவீன் கேஎஸ். பாய்.